வடநாட்டில் மட்டும் விடுதலை போராட்டத்தில் வீரர்கள் பங்கு பெறவில்லை. நம் தென் தமிழ்நாட்டிலும் விடுதலை வேட்கையோடு சுதந்திர தாகத்தோடு நாட்டுக்காக தம் நல்லுயிர்ந்தவர் பல வீரர்கள். அதிலும் பெண் விடுதலை போராட்ட வீர மங்கையருள் குறிப்பிடத்தகுந்தவர் வேலு நாச்சியார் எனும் வேங்கை. வேலு நாச்சியார் வாள்வீச்சு, வளரி, குதிரை ஏற்றம் முதலிய போர்க்கலைகளில் சிறந்து விளங்கியவர். அது மட்டுமல்லாமல் ஆங்கிலம், ஹிந்தி, உருது, சம்ஸ்கிருதம் என பல மொழிகளிலும் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். இவர் தம் கணவர் முத்துவடுகநாதரோடு சேர்ந்து சிவகங்கை சமஸ்தானத்தை திறம்பட நல்லாட்சி புரிந்தார். முத்துவடுகநாதர் ஆங்கிலேயருக்கு வரி செலுத்த மறுத்ததால் ஆங்கிலேயர் அவரை நயவஞ்சகமாக காளையார் கோவில் வைத்து கொன்றுவிட்டனர். காட்சி 1. இடம் காளையார் கோவில், வருடம் 1772.
ஓம் நம சிவாயா.
இறைவனை தந்தது போதும், எங்களுக்கு செலுத்த வேண்டிய வரி என்னவாயிற்று?
வரியா உங்களுக்கா? தாய் மண்ணிற்கே வரி செலுத்தும் அளவிற்கு தமிழன் ஒன்றும் தரம் தாழ்ந்தவன் அல்ல.
முடிவாக கேட்டுக் கொள்கிறோம், வரி செலுத்த முடியுமா முடியாதா?
இறுதியாகவும் உறுதியாகவும் கூறுகிறேன், வரி செலுத்தவே முடியாது.
ஏனெனில் மரணம் ஒன்றுதான் உனக்கு பரிசு.
ஐயோ, தலை சிறந்த என் மண்ணில் தலை சாய்ந்து விட்டதே, இனி யார் எம்மை காப்பார்? இருந்தாலும் எமது அரசியார் வேலு நாச்சியார் தாயனும் சாயப்பள்ளி எம்மை காப்பார்.
இறைவா, இது என்ன சோதனை? எம் அரசரை அந்நியர் அநியாயமாக மாய்த்து விட்டனரே. இருந்தாலும் நான் தளர மாட்டேன். அவர்களை பழிவாங்கி காளையார் கோவிலையும் சிவகங்கையும் மீட்டெடுப்பேன். இது என் தாய் மண் மீது ஆணை.
ஆம் அரசி, ஆனால் நாம் உடனே தப்பித்தாக வேண்டும்.
ஆமாம் நாச்சியாரே, நாம் இங்கிருந்து திண்டுக்கலுக்கு விரைவோம். விருப்பாட்சி பகுதியில் தங்கியிருந்த மன்னன் ஹைதர் அலியை சந்தித்து உதவி கேட்போம். ஆமாம் அரசே, மன்னன் ஹைதர் அலி நமக்கு நிச்சயமாக உதவுவார். நாம் உடனே அவரை விரைந்து சந்திப்போம். காட்சி 3. இடம் திண்டுக்கல். பங்கு பெறுவோர் மன்னன் ஹைதர் அலி மற்றும் அரசி வேலு நாச்சியார்.
வணக்கம் மன்னா.
வணக்கம்.
ராணி வேலு நாச்சியாரே, பெண் சிங்கமான உங்களை நினைத்து பெருமைப்படுகிறேன். உங்கள் உறுதிமொழி புலமையை கண்டு வியக்கிறேன். உங்கள் வீரத்திற்கும் அளவில்லாத ஆற்றலுக்கும் தலை வணங்குகிறேன். என்ன உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள். உதவிட சித்தமாயிருக்கிறேன்.
காளையார் கோவிலை கைப்பற்றவும் சிவகங்கையை மீட்டும் போதுமான போர் வீரர்களும் குதிரை படைகளும் எனக்கு தந்து உதவும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அரசே.
ஆமாம் அண்ணா, தங்கள் உதவி கிடைக்கும் பட்சத்தில் அரசியார் வெல்வது உறுதி. ஆகட்டும், 2000 குதிரைப்படைகள் மற்றும் வீரர்கள் உங்களுக்கு அளிக்கிறேன். வென்று வாருங்கள்.
தங்கள் உதவிக்கு மிக்க நன்றி மன்னா.
ஆகட்டும் ஆகட்டும்.
காட்சி 4.
நாம் எவ்வாறு காளையார் கோவிலுக்குள் நுழைவது? உபாயம் கூறுங்கள் என் அன்பிற்கினிய பெண் படை தளபதி குயிலி, என்ன சொல்கிறாய்?
அருமையான யோசனை உள்ளது அரசியாரே. ஆயுத பூஜை என்று கோவிலை திறந்தே வைத்திருப்பர். பெண்கள் மட்டும் செல்லலாம். எனவே முதலில் நாங்கள் பெண் வீராங்கனைகள் அனைவரும் பூக்கூடைக்குள் ஆயுதங்களை மறைத்தபடி உள்ளே செல்கிறோம்.
அந்நியரை அழிக்கும் முன் அவர் ஆயுதங்களை அழிப்பதே நம் முதல் வேலை. அதற்கான உபாயம் யோசியுங்கள்.
காட்சி 5. இடம் காளையார் கோவில். வருடம் 1780. பெண் வீராங்கனைகள் அனைவரும் வழிபட செல்வது போல கோயிலுக்குள் நுழைகின்றனர். ஆங்கிலேய வீரர்களை வாளில் வெட்டி சாய்க்கின்றனர். இப்போது படை வீரர்கள் அனைவரும் கோயிலுக்குள் நுழைந்து போரிடுகின்றனர்.
இந்த தீமை எண்ணெயை என் உடல் முழுவதும் நான் பூசி ஆயுத கிடங்கில் குதித்து ஆயுதங்களை அழிப்பேன். ஐயோ குயிலி, ஐயோ குயிலி, ஐயோ குயிலி, ஐயோ குயிலி, ஐயோ குயிலி.
ஐயோ குயிலி, என் வீரம் செறிந்த ஆருயிர் தளபதியே, உன் இன்னுயிரை ஈந்து பகைவரின் ஆயுதங்களை அழித்து விட்டாயே. வாழ்க நின் புகழ் என்றென்றும்.
அரசியாரே, இதே முன்னெடுப்போடு இப்போது சிவகங்கைக்கு சென்று நம் மண்ணை வென்றெடுப்போம்.
வாருங்கள் செல்வோம், இப்போதே வெல்வோம்.
அனைவரும் சிவகங்கைக்கு சென்று போரிடுகின்றனர். அந்நிய படை தோற்று போகிறது. வேலு நாச்சியாரின் வீரம், மரு சகோதரர்களின் ஆற்றல், பெண் படை தளபதி குயிலியின் தியாகம் அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்று சிவகங்கை மண்ணை மீட்டெடுத்தது. தன் கணவரை கொன்ற ஆங்கிலேய அதிகாரி ஜோஸ்மித் மற்றும் படை தளபதி பான்சோர் ஆகியோரை வென்று சூளுரைத்தபடி தன் சமஸ்தானத்தை மீண்டும் கைப்பற்றி வெற்றி வாகை சூடினார் வேலு நாச்சியார். வாழ்க பாரதம், வளர்க பாரத தாயின் புகழ். நன்றி.